ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா குன்றத்தூர் மேத்தா நகரில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் ஆனால் வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது குன்றத்தூர் மேத்தா நகரில் ஒரு முப்பது அடி ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஒரு North Facing கொண்ட ப்ராப்பர்ட்டி தான். பக்கத்துலேயே ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா Sivanthi school, Vivekananda school, little flower school எல்லாமே இருக்கிற இடத்துல ஒரு seven fifty square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு thousand five hundred five fifty square feet building வருங்க. ஒரு த்ரீ பெட்ரூம் North Facing முப்பது அடி ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஃப்ரண்டேஜ் கொண்ட ஒரு வீடு தாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து கேட் பண்ணியிருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் லேக்ஸு, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அவைலபிளாக இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங், கார் பார்க்கிங்கில் ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். கார் பார்க்கிங் இந்த ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோட்டருக்கு ஒரு இது ரூம் கொடுத்துருவாங்க. மெயின் டோர் வந்து நார்த்தை பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங்லேயே இது செப்டி டேங்க்கு, உங்களுக்கு போரு எல்லாமே வந்துருங்க. பார்க்கறதுக்கு நல்ல நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. நார்த் ஃபேஸிங்கில் மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கிரில்லும், மெயின் டோர் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்லையும் உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. இது வந்து ஹாலு. ஹாலோட வியூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒம்போதுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ஹாலு. மேலே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணி ஒரு ஃபால் சீலிங் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டும் நல்லா அழகாக வந்து லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு டிவி யூனிட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப் கவுண்டர் டாப்பு. இப்போ ஏன் வந்து இந்த இதில் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே இந்த வீடியோ போடுறேன்னா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே எனக்கு சொல்லுங்கள், அப்போ தான் வந்து எனக்கு வந்து ஈஸியாக இருக்கும் கொஞ்சம் கரெக்ஷன்ஸ்லாம் பண்ணுறதுக்குன்ட்டு. பெயிண்டிங்லாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சர்வீஸ் ஏரியா, கிச்சனோட சர்வீஸ் ஏரியா இந்த சைடில் வந்துருங்க. அக்னி மூலையில் கிச்சனும் நல்லா அழகாகவே இருக்குங்க. ஃபுல்லாகவே வந்து இன்டீரியர் வந்து அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்துன்ற சைஸ்ல இந்த பெட்ரூமோட சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த சைடில் அப்படியே வந்தீங்கன்னா ஹால்லேருந்து இது வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இருக்கிற இடங்க. காமன் ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு கீழே நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் கிளாசெட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஹால்லேருந்து வந்தீங்கன்னா ஸ்டெப்ஸு ஸ்டெப்ஸ் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து உங்களுக்கு வந்து ரெயிலிங்கும் நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வெளிச்சத்துக்காக நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி இருக்குங்க. லாபி ஏரியாவில் இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூமு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங்கு ஃபுல்லாகவே வந்து லாஃப்ட் ஷெல்ஃப்லாம் ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட். டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலுக்கு ஒரு பத்துன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனி வரும். நல்ல ஒரு அழகான ப்ரெஸ் டோர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சின்ன பால்கனி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பால்கனி வருங்க.
பார்க்கறதுக்கு எவ்வளோ வந்து அழகாக இருக்குது பாருங்கள் இந்த வீடு. டைல்ஸும் நல்ல லேட்டஸ்ட் டிசைனில் டைல்ஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இது உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் இருக்குங்க. டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் இந்தியன் கிளாஸெட் வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ரோட் சைட் பால்கனி. பால்கனியும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் விவேகானந்தா ஸ்கூல்லேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. Thank you. இதே போன்ற அழகான வீடியோ சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.